பிரம்ம புராணம் பகுதி 12. பிரம்ம புராணத்தின் பகுதி 12 அறிவதற்கு முன்பாக பூமி எவ்வாறு தோன்றியது, பிரம்மா எவ்வாறு தோன்றினார், பூமிக்கு பிருத்வி என்று பெயர் வர காரணம் என்ன, நாரதருக்கு நிகழவிருந்த ஆபத்து என்ன, திதி அதிதி என்பவர்கள் யார் யார், பூமியின் முதல் மன்னன் யார், பூமியின் முதல் மனிதன் யார், பிரம்மா பூமியை எவ்வாறு பங்கிட்டார், தேவர்கள், முனிவர்கள், அசுரர்கள், அப்சரஸ்கள், மரங்கள், செடி கொடிகள் எவ்வாறு தோன்றின, பூமியிலுள்ள விஸ்வாமித்திர தீர்த்தம், பில்ல தீர்த்தம், கங்கை தீர்த்தங்களின் சிறப்புகள் என்னென்ன, சூரியனது கோவில் எங்குள்ளது, தசரனது பரம்பரையில் வந்தவர்கள் யார் யார், மன்வந்திரங்கள் என்றால் என்ன, நாகேஸ்வரன், குபேரர், அரிச்சந்திரன், தசீதி அவர்களின் கதைகள் என்னென்ன, மகாபலி மற்றும் மார்க்கண்டேயர்களது கதை என்ன, பூரி ஜெகநாதர் ஆலயம் எவ்வாறு தோன்றியது என்பன போன்ற பல விளக்கங்களை அறிந்திட பிரம்ம புராணத்தின் முந்தைய 11 பகுதிகளையும் பார்த்துவிட்டு வரவும். பிரம்ம புராணத்தின் பகுதி 11வது முடிவு. தனது நண்பனாகிய கௌதமனின் துரோகத்தினால் தனது கைகளையும் கண்களையும் இழந்து கங்கை கரைக்கு வந்த மணிகுண்டலன் விபீஷணரது உதவியால் தான் இழந்த கைகளையும் கண்களையும் திரும்ப பெற்று கொண்டார். அதன் பின்னர் ஒரு சிறிய நாட்டில் ஆட்சி செய்த அரசனுடைய ஒரே மகள் கண்களை இழந்து சோகத்தில் மூழ்கியிருந்தாள். தன் மகளின் கண்களை யார் சரி செய்கிறார்களோ அவர்கள் அவளை திருமணம் செய்து கொண்டு அந்த நாட்டையும் ஆளலாம் என்று அந்த அரசர் கூறியிருந்தார். இதை அறிந்த மணிகுண்டலன் தனக்கு தெரிந்த மருந்து செடியின் உதவியால் அரசகுமாரியின் இழந்த கண்களை பெறுமாறு செய்து அவளை திருமணம் செய்து கொண்டு அந்த நாட்டை ஆண்டு வந்தார். இப்படியே சில நாட்கள் போகையில் ஒரு நாள் காவலர்கள் ஒருவனை அழைத்து வந்து மணிகுண்டலன் முன் நிறுத்தினார்கள். அவன் வேறு யாருமில்லை, தீய வழியில் சென்று மணிகுண்டலனது பொருட்களையும் அபகரித்து கொண்டு அவரையும் கொல்ல நினைத்த அவரது நண்பனாகிய கௌதமனே ஆவார். மணிகுண்டலனோ கௌதமனை பார்த்தவுடனேயே அடையாளம் தெரிந்து கொண்டு அவனை மன்னித்து வேண்டுமான திரவியங்களும் கொடுத்தார். இவ்வாறாக மணிகுண்டலன் கூறியது போலவே இறுதியில் தர்மமே வென்றது என்று உரோமஹசனர் முனிவர்களிடம் கூறி நிறுத்தினார். அதனைத் தொடர்ந்து உரோமஹர்சனர் ஏகாதசியின் மகிமையை முனிவர்களுக்கு சொல்ல துவங்கினார். அவந்தி நகரத்தின் எல்லைக்கப்பால் பிரஷ்டம் செய்யப்பட்ட சண்டாளன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவந்தி நகரை சுற்றி ஓடும் சிற்பா நதியின் கரையில் ஒரு விஷ்ணு ஆலயம் இருந்தது. இந்த சண்டாளன் மிகப்பெரிய விஷ்ணு பக்தன். ஏகாதசி அன்றைக்கு முழு பட்டினி இருந்து அன்று இரவு கோவிலுக்கு சென்று மனமுருகி பாடும் பழக்கத்தை மேற்கொண்டிருந்தார். ஒரு முறை ஏகாதசி வழிபாட்டிற்கு புறப்பட்ட சண்டாளன் நதிக்கரையில் இருந்த மரங்களில் பூ பறிக்க துவங்கிய போது ஒரு சிக்கலில் அகப்பட்டு கொண்டார். அந்த மரத்தில் இருந்த பிரம்மராட்சசன், நில், பசியால் துடிக்கின்றேன், நான் உன்னை தின்றுவிடப் போகிறேன் என்றான். அது கேட்ட சண்டாளன் சிறிதும் அச்சமில்லாமல், நல்லது, உனக்கு உணவாவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இப்பொழுதில்லை. 20 ஆண்டு காலமாக ஏகாதசி விரதமிருந்து விஷ்ணு கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருகிறேன். இன்று ஏகாதசி. என்னை இப்பொழுது விட்டுவிட்டால் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வந்து நாளை காலை உனக்கு உணவாகிறேன் என்று உறுதியோடு கூறினார் சண்டாளன். அதை கேட்ட பிரம்மராட்சசன் அவருடைய உறுதிப்பாட்டை கண்டு போய் வா என்று அனுமதி கொடுத்தது. சண்டாளன் தன் வார்த்தை தவறாமல் மறுநாள் காலை வந்து பிரம்மராட்சதனிடம், இன்று இப்பொழுது என்னை உண்ணலாம் என்றார். ஆச்சரியம் அடைந்த பிரம்மராட்சசன், எவ்வளவு நாளாக இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறாய் என்று கேட்க, 20 ஆண்டுகள் என்று கூறினார் சண்டாளன். அதை கேட்ட பிரம்மராட்சதன், நான் ஆதியில் பிராமணனாகத்தான் இருந்தேன். பூணூல் போடுவதற்கு முன்பு எந்த யாகத்திலும் பங்கு கொள்ளக்கூடாது என்றிருந்தும் திருட்டுத்தனமாக ஒரு யாகத்தில் கலந்து கொண்டேன். என் தந்தையார் பெயர் சோம சர்மா, என் பெயர் சர்மா. இப்பொழுது உன்னை சாப்பிடுவதற்கு பதிலாக ஒரு ஏகாதசி புண்ணியத்தை எனக்கு தந்தால் இந்த நிலைமை என்னிடமிருந்து நீங்கிவிடும் என்று பிரம்மராட்சதன் கேட்டுக்கொண்டான். பிரம்மராட்சதன் மேல் இரக்கம் கொண்ட சண்டாளன் ஒரு ஏகாதசி புண்ணியத்தில் 2 மணி நேர பங்கை அவனுக்கு தந்து அந்த இழிபிறவியிலிருந்து விடுதலை அடைய செய்தார். இந்த சண்டாளன் தான் மேற்கொண்ட தீர்த்த யாத்திரையின் போது தன் பழம்பிறப்பை உணர்ந்தார். துறவியாக ஆசிரம வாழ்க்கை நடத்தும் பொழுது பிச்சை ஏற்றுக்கொண்டு வந்த உணவில் மண் விழுந்து விட்டது என்பதற்காக அந்த உணவை தூக்கி எறிந்து விட்டார். அதன் காரணமாகவே இப்பொழுது சண்டாளனாக பிறந்துள்ளார். அதன் பிறகு தீர்த்த யாத்திரை சென்று மன்னிப்பு பெற்றார் என்று உரோமஹர்சனர் முனிவர்களிடம் கூறி நிறுத்தினார். பின்னர் உரோமஹர்சனர் பிரம்ம புராணத்தின் பிற்பகுதி யோகம் என்பது பற்றியும் அது செய்யப்பட வேண்டிய முறை பற்றியும் விரிவாக கூறுகிறது. இதுவே பிரம்ம புராணத்தின் கதையாகும் என்று முனிவர்களிடம் பிரம்ம புராணத்தை கூறி முடித்தார் உரோமஹர்சனர். மேலும் மற்றொரு புராண கதையுடன் மீண்டும் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி.